ஜோய்ஆலுக்காஸ் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜூவல்லரி ஷோ திருநெல்வேலியில் செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் தொடக்கம். திருநெல்வேலி ஜோயாலுக்காஸின் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜூவல்லரி ஷோ September 12, 2025 முதல் திருநெல்வேலியில் நடைபெறுகிறது. மாநகரமும் புதிய ஓர் ஆபரண அழகுடன் ஜொலிக்க தயாராகிறது. இந்த பிரத்யேக கண்காட்சி கைவினை கலையின் பிரம்மாண்டம், அழகு மற்றும் காலத்தால் அழியாத நேர்த்தியான ஆபரணங்களை விரும்பும் நகை ஆர்வலர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. வைரம் மற்றும் பிரிசியஸ் நகைகளின் அற்புதமான தொகுப்பை காட்சிப்படுத்துகிறது. பிரம்மாண்ட திருமண நகைகள் முதல் நவநாகரீக சமகால வடிவமைப்புகள் வரை ஒவ்வொரு நகையும் இந்த கண்காட்சிக்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்பெஷல் எடிஷன் ஜுவல்லரிகள் கண்காட்சி காலம் வரை மட்டுமே கிடைக்கும். உலகின் விருப்பமான நகைக்கடை நிறுவனமான ஜோயாலுக்காஸ் திருநெல்வேலியில் அதன் நேர்த்தியான பிரில்லியன்ஸ் வைர நகை கண்காட்சியை தொடங்கியது. இந்த நிகழ்வில் எங்கள் மதிப்பிற்குரிய வாடிக்கையாளர்கள் மற்றும் பிற பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியை சிறப்பிக்க, கண்காட்சியின் போது 1 லட்சம் மற்றும் அதற்கு மேலான ஒவ்வொரு வைரநகை பர்ச்சேஸ்க்கும் வாடிக்கையாளர்கள் இலவசமாக 1 கிராம் தங்க நாணயத்தை பெறுவார்கள். இந்த கண்காட்சி ஜோயாலுக்காஸ் திருநெல்வேலி ஷோரூமில் செப்டம்பர் 28 வரை மட்டுமே நடைபெறும்.
ஹாய், என் பேர் ஜெயா. நான் திருநெல்வேலியில தான் இருக்கிறேன். நான் லாஸ்ட் இயரும் இந்த மாதிரி ஒரு இது டைமண்ட் எக்ஸ்போக்கு வந்திருந்தேன். ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப இன்னோவேட்டிவா இருந்துச்சு, ரொம்ப கிரியேட்டிவா இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இங்க திருநெல்வேலியில லான்ச் பண்ணியிருக்கிறது we are very proud to say. ரொம்ப எக்ஸ்பென்சிவா உள்ள ப்ராடக்ட்ஸையும் அவங்க கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸ்லயும், இப்போ நம்ம டைம் நம்ம வந்து கோல்டு வாங்குறதுக்கே இப்போ ரொம்ப 10,000 மேல அமௌண்ட் ஏறிடுச்சுனால நம்மளுக்கு வாங்குறதுக்கு அது கொஞ்சம் இதா இருக்குங்கிற பட்சத்துல, இப்போ இந்த டைம்ல டைமண்ட்லயே கொஞ்சம் அவங்க நிறைய லான்ச்சஸ் பண்ணியிருக்கும் போது அது ரொம்ப நல்ல இன்னோவேட்டிவ் கலெக்ஷன்ஸ் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் பிடிக்கும், வந்து பாருங்க. நிறைய வேரியஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம எதிர்பார்க்கறத விட ரொம்ப நல்ல இன்னோவேட்டிவ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. வந்து பாருங்க. ஓகே.
ஜாய்ஆலுக்காஸ்ல இப்போ வந்து டைமண்ட் எக்ஸ்போ இருக்கு. The collections are very good. Every year expos போடுவாங்க, டைமண்ட் எக்ஸ்போஸ். பட் இந்த வருஷம் the collections are very very good. More collections to see. டைமண்ட்னா solo டைமண்டுக்குன்னு expo போடுறது it is exclusive. So diamond expos வந்து நிறைய இடத்துல இப்படி வெறும் டைமண்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்க்கறது இல்லை. So this is unique and this is very nice.
ஹாய், நான் சாதனா பார்த்திபன். இன்னைக்கு திருநெல்வேலியில் ஜாய் ஆலுக்காஸ்ல டைமண்ட் எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கேன். Collections are very exclusive. All over the world அவங்க பிரான்ச்ல உள்ள கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. Very nice opportunity to come and explore மார்க்கெட்ல லேட்டஸ்டா என்னென்ன இருக்குன்னு. ஸோ திருநெல்வேலி ஃபோக்ஸ் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா வந்து மேக் ஷுவர் இப்போ ட்ரெண்டிங்கா என்னென்ன இவங்க கிட்ட இருக்கு, because they have brought it from all over the world. So don't miss this exhibition. We got to see a lot of unique collections. Thanks a lot.